வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கம், அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக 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 க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆவணி மாதம் 29ஆம் நாள் 14/09/2024 சனிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக சனிக்கிழமை என்று விசேஷத்தை தாங்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விரிவாக பதிவிடுகின்றோம். அதாவது இன்றைய சனிக்கிழமை என்று விசேஷம் என்னவென்றால் சர்வ பரிவர்த்தனை ஏகாதசி விரதம். இந்த சர்வ பரிவர்த்தனை ஏகாதசி விரதம்னா என்ன, அதை முதல்ல தெரிஞ்சுப்போம். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த பிராமணன், க்ஷத்திரியன், வைசியன், சூதரன் ஆகிய 4 வர்ணக்காரர்களுக்குமே பொதுவானது. அனைவருமே கடைபிடிக்க வேண்டிய ஏகாதசி விரதம் அப்படின்னு பேர், இது பேர். ஆனால் தான் இது சர்வ பரிவர்த்தனை ஏகாதசி விரதம் அப்படின்னு சொல்கிறது. ஆகவே இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து நமது அருகாமையில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கே லட்சுமி நாராயண பெருமாளுக்கு கற்கண்டு, முந்திரி, திராட்சை, துளசி மாலை ஆகியவற்றை வாங்கி கொடுத்து லக்ஷ்மி நாராயணனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆவணி மாதம் 29ஆம் நாள். ஆங்கில மாதம் தேதி செப்டம்பர் மாதம் 14/09/2024. சூரியோதயமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே. ருது வருஷ ருதௌ. மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி 27 நாழிகை 26 வினாடி மாலை 5:04 வரை. அதன் பிறகு துவாதசியாம் துவாதசி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக சூரிய வம்சாவழியில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக சந்திரவம்சாவளிகள் அந்த வழியில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு அவர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. உங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ புரட்டாசி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை ஏகாதசி திதியில் மரணித்து இருந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
அதாவது சௌராயமானக்காரர்களாகட்டும் சாந்திரமானக்காரர்களாகட்டும் அனைத்து மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே தங்களது குடும்பத்தில் இறந்தவர்கள் அவர்கள் இறந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த திதியானது இருக்கிறதோ அந்த திதியில்தான் வருஷா வருஷம் நாம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்ய வேண்டும் என்று வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் அவர்களுக்கு இந்த பித்திருக்கர்மாக்களை செய்யக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாக்களை செய்தாலும் அல்லது வருஷா வருஷம் நமது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்திருக்கர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் அதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன என்றும் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதாவது நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நிச்சயமாக நமது குடும்பத்தை வந்து சேரும். இது உண்மைதான். இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் உத்தராஷாடா நட்சத்திரம். உத்தராட நட்சத்திரம் 29 நாழிகை 36 வினாடி, மாலை 5:56 வரை. அதன் பிறகு சிரவண நட்சத்திரம் திருவோண நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆவணி மாதத்தில் உத்தராஷாடா நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, அவரவர்கள் ஜனனமெடுத்த பிறந்த அந்த தினத்திலே அந்த நொடியிலே எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அதுதான் நாம் அனைவரது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் மட்டும்தான் நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்படி நாம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ எக்காலத்திலும் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது என்றும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதையும் மீறி நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நம்ம பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகளை நிச்சயமாக நாம் அனைவரும் சந்திக்க நேரிடும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் சர்வ பரிவர்த்தனை ஏகாதசி விரதம். இன்றைய ராகு காலமானது காலை 9:06 முதல் 10:36 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:36 முதல் 3:06 வரை. குளிகை காலமானது காலை 6:06 முதல் 7:36 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:06 முதல் 8:06 வரை குருஹோரை. காலை 10:36 முதல் பிற்பகல் 1:06 வரை சுக்கிரன் புதன் சந்திரன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:11 முதல் பிற்பகல் 12:04 வரை சந்திராஷ்டமம். மிருகசீரிஷோ நட்சத்திரம். மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:04 முதல் மாலை 5:56 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 5:56 முதல் இரவு 11:43 வரை சந்திராஷ்டமம். ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 11:43 முதல் ஞாயிற்றுக்கிழமை என்ற அதிகாலை 5:30 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.